வாங்க பட்டர் பன் பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டு பன் எடுத்துக்கலாம். இப்போது பன்னை எடுத்து கட் பண்ணிக்கோங்க. நல்லா அழகாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு இதில் வந்து ஒரு ஒரு பீஸ் பட்டர் வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் சீஸும் வைக்கிறேன். ஒன் பீஸ் கட் பண்ணி சீஸ் வந்து கொஞ்சம் வச்சோம்னா டேஸ்ட்டு இன்னும் நல்லா இருக்கும்ன்ட்டு நான் வைக்கிறேன். இப்போது பட்டர் வந்து இந்த பக்கம் ஒரு பீஸு, அதே மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சு விட்ருங்க. வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த மாதிரி தூவி விட்டுக்குங்க கொஞ்சமாக சர்க்கரை. இப்போது திருப்பி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து மதுரை சைடில் பன் பட்டர் ரொம்ப ஃபேமஸ். ஒரு ஸ்நாக்ஸ் இல்லைன்னா நம்ம கடைகள்லாம் போய் ப்ரெட்டு கடையெல்லாம் நம்ம கேட்டோம்னா நல்லா சூடாக போட்டு கொடுப்பாங்க. மேலேயே கொஞ்சமாக மில்க்கு சேர்த்துருங்க. நல்லா அது வந்து ப்ரௌனிஷாக மாறணும் மில்க்கு, அந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும் இது. திடீர்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை டின்னரோ இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். இல்லை கடைகள்லேயும் பேக்கரியிலலாம் இப்போது பப்ஸு அதெல்லாம் விற்கிற கடைகளில் இந்த மாதிரி பன் பட்டரும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க நமக்கு.
இந்த உள்ளே இருக்கிற பட்டரும் ரொம்ப சீஸோட க்ரீமியாக மாறிடுச்சு. அவங்க வந்து வெறும் பட்டர் தான் வச்சு கொடுத்தாங்க. நான் தான் கூட சீஸும் வச்சுருக்கேன் ஒரு ஒரு பீஸ், பசங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ன்ட்டு. பாருங்கள், சீஸும் அதுலேயே வந்து கரைஞ்சி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டைம் பண்ணிகிட்டே இருப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. நான் அடிக்கடிக்கு பண்ணுற டிஷ் தான் இது. நீங்கள் ஒன் டைம் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் பட்டர் பன் எப்படி இருந்துச்சுன்னு. பாருங்கள், சூடான பட்டர் பன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான், சாப்பிட தயாராகிடுச்சு பட்டர் பன். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Okay, bye.